நகைச்சுவை நடிகரா தன்னோட திரைவாழ்வை தொடங்கின நடிகர் சூரி தன்னோட நடிப்பு திறமையால இன்னைக்கு கதையின் நாயகனா உயர்ந்திருக்காரு. சூரி கதையின் நாயகனா நடிச்ச விடுதலை, கருடன்னு ரெண்டு படமும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ல பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்துல சூரி கதாநாயகனா நடிச்சிருக்கிற படம் தான் கொட்டுக்காளி. இந்த படத்தோட எல்லா வேலைகளும் முடிஞ்சு பல மாசம் ஆகியும் தியேட்டர்ல இன்னும் ரிலீஸ் ஆகல. ஆனா பல சர்வதேச பட விழாக்களுக்கு கொட்டுக்காளி படத்தை அனுப்பிட்டு வராரு தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன். பங்கேற்ற எல்லா பட விழாக்களையும் கொட்டுக்காளி படத்துக்கு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைச்சிட்டு வருது. இது பத்தி சிவகார்த்திகேயன் தன்னோட சமூக வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, டிரான்சில்வேனியா நாட்டில் நடைபெற்ற திரைப்பட விழால எங்களோட கொட்டுக்காளி திரைப்படம் ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் வாங்கி அசத்தி இருக்கு. படத்துல பணியாற்றிய எல்லோருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு.